இன்றைக்கி கிளாஸில் ஸ்ட்ரெயிட் லைன் எப்படி போடுறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு ரவுண்ட் ப்ரஷ்ல 0 இல்லைனா 00 இல்லைனா 000 எடுத்துக்கோங்க. வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு வேஸ்ட் கிளாத் எடுத்து தொடச்சிக்கோங்க. வாட்டரில் டிப் பண்ணியாச்சு, வேஸ்ட் கிளாஸில் தொடச்சாச்சு. இப்போது சாப் க்ரீன் பெயிண்ட் எடுத்திருக்கேன், பேலட் எடுத்திருக்கேன், 000 ரவுண்ட் ப்ரஷ் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த மூடியில் இருக்கிற பெயிண்ட்டே நமக்கு போதும். கொஞ்சமாக இங்கே வச்சுக்கோங்க. அக்ரலிக் பெயிண்ட் நான் யூஸ் பண்ணுறது. எனக்கு சாஃப்ட்டு ஃபேப்ரிக் பெயிண்ட் கிடைக்கல, ஃபேப்ரிக் பெயிண்ட் சாஃப்ட் எனக்கு வந்துட்டு கிடைக்கல. ஸோ இதில் வாட்டர் வந்துட்டு 1 or 2 drop use பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டரும் பெயிண்ட்டும் மிக்ஸ் ஆகிடும். இன்றைக்கி நான் A4 ஷீட்டில் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி காமிக்கிறேன். பெயிண்ட் மிக்ஸ் ஆகிடுச்சிங்களா? இப்போது பெயிண்ட்டை லோட் பண்ணிவிட்டு நான் போடுற மாதிரி நீங்கள் போடுங்க. லைன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அளவாக எடுத்துக்கோங்க, ரொம்ப டிப் பண்ணி ரொம்பவும் பெயிண்ட் எடுக்க வேண்டாம். இப்போது உங்களுக்கு வந்துட்டு தின்னாக லைன் எப்படி போடுறது அப்படின்றத நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். இப்போது பெயிண்ட் நம்ம லோட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்துட்டு 000 ப்ரஷ் எடுத்திருக்கேன். நீங்களும் 000 ப்ரஷ்ஷை எடுத்துக்கோங்க. இப்போது பெயிண்ட் லோட் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்கில் எப்படி பிடிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் பிடிக்கணும். இப்படி மறுபடி மறுபடி போய் இப்படி பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்போது பெயிண்ட் லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க, தெரியுதா? இந்த மாதிரி பிடிச்சிட்டு கரெக்டாக பெயிண்ட் வந்துட்டு லோட் ஆகணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்துட்டு அந்த ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வராது, ஏன்னா பெனில் லைன்ஸ் போடுறக்கும் ப்ரஷ்ஷில் லைன் போடுறக்கும் நிறையவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். ஒரு பேஜ் ஃபுல்லாக இந்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். ஸ்டார்டிங்கில் நீங்கள் எப்படி ப்ரஷ்ஷை பெயிண்ட் லோட் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி தான் எண்டிங் வரைக்கும் வரணும். பார்த்தீங்களா எந்த மாதிரி தின்னாக லைன் வருது அப்படின்றத கவனமாக பார்த்துட்டு பெயிண்ட் மட்டும் கரெக்டாக லோட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா லைன் நல்லா நீட்டாகவே வரும். பார்த்தீங்களா? ஸ்டார்டிங்கில் விட்டு விட்டு தான் வரும், ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்பர் 1 வந்துட்டு line practice. ஓகேங்களா? இதே மாதிரி போட்டு போட்டு பாருங்கள்.
ஓகேங்களா? பண்ணுங்க. இப்படி போடக்கூடாது, இது வந்துட்டு தப்பு. இந்த மாதிரி வரக்கூடாது. இதெல்லாம் தான் கரெக்ட், இது எல்லாமே கரெக்ட். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்படி அதிகமாக இந்த இடத்துல கம்மியாக, இந்த இடத்துல அதிகமாக, இந்த மாதிரி வரக்கூடாது. இந்த மாதிரி தின் லைன்ஸாக வரணும் உங்களுக்கு. இப்போது செகண்ட் பார்க்கலாம். நான் வந்துட்டு ரவுண்ட் ப்ரஷ் 6 எடுக்க போகிறேன். உங்கள்கிட்ட ரவுண்ட் ப்ரஷ்ஷில் பெரிய சைஸ் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த 000 ப்ளஸ்ஸை வாஷ் பண்ணி வச்சுருங்க. நம்பர் 6 ப்ரஷ்ஷை சாஃப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்பர் 000 ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருங்க. சரிங்களா? இப்போது 000 6 நம்பர் 6 ப்ரஷ் எடுத்தாச்சு ரவுண்ட் ப்ரஷ்ஷில். அதில் எப்படி லைன்ஸ் போடுறது அப்படின்றத பாருங்கள். அதுலேயும் இதே மாதிரி ஸ்ட்ரைட் லைன்ஸ் போடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி வரும். இந்த ஹேர் வந்துட்டு திக்னஸ் அதிகம் இல்லைங்களா, அதில் இப்படி பட்டையாக வரும். இதில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் பெயிண்ட்டு தீந்துருச்சு, நான் மறுபடியும் பெயிண்ட் எடுத்துகிட்டு வரேன். அதையும் பார்த்துக்கோங்க நீங்கள் ஒரு டைம். இப்போது சாப் க்ரீன் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. தேவையானங்கிற பெயிண்ட் எடுத்தாச்சு. 1 இல்லைன்னா 2 ட்ராப் தான் தண்ணி விட வேண்டியது இருக்கும் உங்களுக்கு இந்த பெயிண்ட்டை மிக்ஸ் பண்ணுறதுக்கு, டைல்யூட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா டைல்யூட் ஆகிடும், வாட்டரும் பெயிண்ட்டும் மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் பண்ணியாச்சா? ப்ரஷ்ஷில் லோட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். தெரியுதுங்களா? ஒரு ஒரு முறையும் லோட் பண்ணிக்கோங்க பெயிண்ட்டை.
ப்ரஷ்ஷை எப்படி பிடிச்சிருக்கேன் அப்படின்றத கவனமாக பாருங்கள். 70 to 80 டிகிரியில் பிடிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தெளிவாக லைன்ஸ் வரும். சரிங்களா? ப்ரஷ்ஷை பிடிக்கிறதே இப்படி தான்.
சரிங்களா? இது வந்துட்டு 2. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த லைன்ஸ் போடுங்க. அடுத்தது செகண்டு நம்பர் 6 ப்ரஷ்ஷில் இந்த மாதிரி லைன்ஸ் போடுங்க. சரிங்களா? அடுத்தது தேர்ட் என்ன பண்ணலான்னா, இப்போது ஃப்ளாட் ப்ரஷ்ஷில் நம்பர் 6 எடுத்திருக்கேன் நான். இதில் என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா, பெயிண்ட்டை நம்ம லோட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் லோட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் ப்ராக்டிஸ், அதாவது இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ப்ரஷ் மூமெண்ட்டுக்கான ப்ராக்டிஸ். ப்ரஷ் மூமெண்ட் எப்படின்னு தெரியணும் இல்லைங்களா? அதுக்காண்டி ஸ்ட்ரெயிட்டாக போடுங்க. இந்த மாதிரி ப்ரஷ்ஷில் நல்லா லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா லைன்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்டார்டிங்கில் இருக்கிற மாதிரியே எண்டு வரைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணுங்கள். இது வந்துட்டு நம்பர் 3. நம்பர் 3. நம்பர் 4 என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதுலேயே வந்துட்டு பெயிண்ட்டை லோட் பண்ணிவிட்டு தின் லைன்ஸ் நம்ம வந்துட்டு இப்படி பட்டையாக எப்படி லைன் போட்டோம், இப்போ வந்துட்டு தின் லைனாக போடலாம். இது எப்படி இந்த மாதிரி இப்படி விட்டு விட்டு வரக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி தின் லைனாக போடுங்க. 000ல் எப்படி தின் லைன் போட்டோம் அதே மாதிரி தின் லைனாக இந்த லாஸ்ட் வரைக்கும் கொண்டுட்டு போங்க. ஒரு ஒரு முறையும் பெயிண்ட்டை நீங்கள் லோட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக லைன் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், போக போக வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது ஃபிஃப்த்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறுத்தி நிறுத்தி எடுங்க. ஃப்ளாட் ப்ரஷ்ஷை லோட் பண்ணிவிட்டு பெயிண்ட்டை லோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறுத்திடுங்க. இப்போ மறுபடியும் நிறுத்தி நிறுத்தி எடுங்க. பெயிண்ட் இல்லை அப்படின்னா லோட் பண்ணிக்கோங்க. இது நிறுத்தி எடுக்க முடியுதா அப்படின்றதுக்கான ப்ராக்டிஸ். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பேசிக். இந்த மாதிரி நிறுத்தி நிறுத்தி எடுக்கணும். அப்பப்போ நீங்கள் பெயிண்ட்டை லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ப்ராக்டிஸ் எல்லாமே நீங்கள் முடிச்சிருங்க.
First line practice, அதாவது 000 brush R 0 brush இல்லைன்னா 00 ப்ரஷ்ஷில் ஃபஸ்ட்டு லைன் ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ரவுண்ட் ப்ரஷ்ஷில் நம்பர் 6 எடுத்துக்கோங்க. அதில் லைன் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் பெயிண்ட் லோட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட் லைன், அப்புறம் தின் லைன்ஸ், ஃப்ளாட் ப்ரஷ்லேயே தின்னான லைன். சரிங்களா? இந்த மாதிரி இடையில விட்டு விட்டு வரக்கூடாது, இது வந்துட்டு தப்பு. இதெல்லாம் ஓகே, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃப்ளாட் ப்ரஷ்ஷில் நிறுத்தி நிறுத்தி எடுக்கணும். இதெல்லாம் வந்துட்டு பேசிக்கான ப்ரஷ்ஷு மூமெண்ட்டுக்கான ப்ராக்டிஸ். சரிங்களா? ப்ரஷ் மூமெண்ட் அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வரும். பெனில் போடுறது பென்சிலில் போடுற லைன்ஸ் வேறு, ப்ரஷ்ஷில் போடுற லைன்ஸு வேறு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு A4 ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு இமேஜை ஷேர் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கிளாத்தில் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதையவே பேப்பரில் என்ன பண்ணீங்களோ அதையே கிளாத்தில் பண்ணி எனக்கு சப்மிட் பண்ணணும். சரிங்களா? இதெல்லாம் பத்திரமா வச்சுருங்க, கடைசியில் நம்ம ஆல்பம் பண்ணுறதுக்கு வேணும். சரிங்களா? Thank you. Next கிளாஸில் பார்க்கலாம்.